வெனஸ்டே ஈவினிங் நம்ம வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது, அதை க்ளீன் பண்ணலான்னு தான் போயிருந்தேன். ஆல்ரெடி இந்த சுக்கங்காய் கொடி ஓடுனதை பார்த்துருக்கேன். சரி காய் பிடிக்கல அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ க்ளீன் பண்ணும்போது பார்த்தா தான் நிறைய காய் இருந்துச்சு. அதிலே ஒரு சில காயெல்லாம் பழுத்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. கொஞ்சம் தான் கிடச்சிது. சரி இதை வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு கிள்ளிட்டேன். இதெல்லாம் சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை கொல்லையில் இருக்கும். அப்போ வந்து குட்டி தர்பூசணின்னு சொல்லிட்டு இந்த சொப்பு சாமான்லாம் சமைப்போம்ல, இதெல்லாம் கட் பண்ணி போட்டு சமைச்சு விளையாடுவோம். அப்புறம் ஒரு சீசனில் வந்து இதெல்லாம் கிடைக்காமே போயிடுச்சு. நெற்பயிர் வச்சோடனே அந்த வேர்க்கடலை கொல்லையில் தான் நிறைய கிடைக்கும். அப்போ தான் பறிச்சுட்டு வந்து வத்தல் போடுவோம். ரொம்பவே நல்லது இது, நல்லா கசப்பாக இருக்கும். வத்தல் போடுறதும் ரொம்பவே ஈஸி தான். இதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துட்டு உப்பு போட்டு அப்படியே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து வெயிலில் ஒரு ரெண்டு நாள் காய வச்சா போதும், நல்லா காஞ்சிரும். அப்படியே நம்ம எண்ணெயில் பொரித்து சாப்பிட்லாம். இது கூழ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த காயை பார்த்துருக்கீங்க, இந்த வத்தல் சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.